இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வந்திருக்கிற ப்ரெஸ், மீடியா, ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரசிகர்கள், தமிழ் சினிமா ரசிகர்கள், அப்பாவோட ரசிகர்கள் எல்லாருக்குமே நான் வணக்கம் சொல்லிக்கிறேன். நேசிப்பாயை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப எனக்கும் சரி, எங்களை சார்ந்த எல்லாருக்குமே சரி, ரொம்ப ஒரு நெருக்கமான ஒரு படம். அஃப்கோர்ஸ் தம்பி ஆகாஷ் வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிறப்பல. அண்ட் முக்கியமாக அதுக்கு முதல் நன்றி வந்து பிரிட்டோ அங்கிளுக்கு நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா பிரிட்டோ அங்கிளுக்கும் சரி, ஸ்னேகா பிரிட்டோவுக்கும் சரி, கோ ப்ரொடியூசர், அஃப்கோர்ஸ் அது ரெண்டுமே ஒரே டேக்ல தானே வரணும். பட் ஸ்டில் அவங்க போட்ட ஹார்ட் ஒர்க், அவங்க போட்ட எஃபர்ட் எல்லாம் வந்து அதை தாண்டி வந்து ஒரு பாசிட்டிவிட்டி இந்த ப்ராஜெக்டை சுற்றி எப்பவுமே இருந்தது. அது பிரிட்டோ அங்கிள் இருந்தாலே அவரை சுற்றி எப்பவுமே ஒரு பாசிட்டிவான ஒரு அட்மாஸ்பியரை அவர் கிரியேட் பண்ணி விட்டுருவார். அது எப்பவுமே இருக்கிறது தான். அண்ட் பிரிட்டோ அங்கிளை பொறுத்த வரைக்கும் கதைக்கு என்ன தேவையோ அதை தாண்டி சிரிச்சுக்கிட்டே அந்த கதைக்கு செலவு பண்ணுற ப்ரொடியூசரில் பிரிட்டோ அங்கிள் வந்து ஒருத்தர். ஸோ அந்த விதத்தில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் விஷ்ணு சாருக்கு வந்துட்டு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா வந்து ஆகாஷ் இன்ட்ரடியூஸ் ஆகிறாப்புல அப்படின்னு சொல்லும்போது விஷ்ணுவர்தன் ஹீரோ அப்படின்னு வரும்போதே வந்து எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையாக இருந்தது. And of course I'm sure he feels the same as well. So அந்த விதத்தில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் முக்கியமாக வந்து அதித்தி பற்றி சொல்லணும். அதித்தி, உங்கள் பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தேன், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கீங்க. You look beautiful as always. And இந்த படம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு படமாக அமையுன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அண்ட் என் மொதல் படத்தில் நடந்த ஒரு நல்ல விஷயம், என் மொதல் படத்தில் நடந்த ஒரு லக்கு வந்து என் தம்பிக்கும் நடந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் யார் பற்றி பேசுகிறேன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த விழாவின் நாயகன் யுவன் சார். யுவன் சார், உங்களுக்கு தெரியாது the amount of love and respect that he has for you. நீங்கள் வந்து இந்த படம் சைன் பண்ணீங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவனுங்க ஒரு வேலையை பண்ணானுங்க, அது உங்களுக்கு தெரியலையே. ஸோ நீங்கள் சைன் பண்ணீங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சு. அப்போ வந்து இந்த கராஜ் பேண்ட் அப்படின்னு ஒரு ஆப் இருக்கும். ஸோ அதில் ஆகாஷும் அவரோட ஃப்ரெண்டு வந்துட்டு அவனுங்க ஒரு டியூனை போட்டானுங்க நேசிப்பாயாக்கு. அது நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா ஒரு தடவை நீங்கள் கேட்டு பாருங்க கண்டிப்பாக. நானே ஒரு தடவை தான் கேட்டேன். அதுக்கப்புறம் it was just amazing. ஏன்னா அவங்க எல்லாருமே ஒரு யங்ஸ்டர்ஸாக சேர்ந்துட்டு so much positivity in one film அப்படின்னு பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்ட் முக்கியமாக இந்த விழாவை கிரேஸ் பண்ண வந்த Sivakarthikeyan brother, thank you so much நீங்கள் வந்ததுக்கு. உண்மையிலே it means a lot to all of us. So என் சார்பாகவும் என் குடும்ப சார்பாகவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். And Sarath sir, of course we all love you sir. So you being a part of this film உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பிரபு சார் இருக்காரு, கல்கி மேம் இருக்காங்க. ஸோ எல்லாருமே I think as a team itself இது ரொம்ப ஒரு பிரமாதமான டீம். அண்ட் ஒன்றுக்குள்ளே ஒன்று ஜெல் ஆயிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். Because they start this movie about a year, year and half back. And இன்னைக்கு வந்து ஜான் 14 ரிலீஸ் ஆகும்போது அப்படின்னு தெரியும் போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும். படம் வந்து ஜான் 14 தான் ரிலீஸ் ஆகுது. ஆனால் இங்கே ஒருத்தங்க இருக்காங்க இந்த ஆடிட்டோரியமில், ஒரு மேக்ஸிமம் சந்தோஷம், மேக்ஸிமம் ஒரு பெருமையோடு இப்பயே வந்து உட்கார்ந்துருக்காங்க. ஸோ ஒரு ராத்திரியில் நம்ம வாழ்க்கையை வந்து புரட்டி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அந்த நேரத்தில் வந்து எங்கள் மூணு பேர் வாழ்க்கை, யாருன்னா நான், எங்கள் அம்மா, எங்கள் அக்காவோட மூணு பேரோட வாழ்க்கையும் மிக சூப்பராக டைரக்ட் பண்ண எங்கள் அம்மா வந்து இங்கே இருக்காங்க. ஸோ அந்த விதத்தில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அண்ட் ஆஸ் ஆல்வேஸ் ரொம்ப ஸ்வீட்டாக எனக்கு இன்ட்ரோ கொடுத்தீங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிட்லாம் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன், but very sweet of you, thank you.
No, I heard all of that from, நான் நிறைய டிரெக்டர்ஸ் கிட்ட இருந்து கேட்ட விஷயம் தான் சொன்னேன்.
Thank you so much.
Nothing extra.
Thank you, thank you so much. ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் நானும், சரி இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு. I'm so excited and so happy that we just 10 days away from release. So big thank you to the whole team. I've had a wonderful experience and I'm sorry, everything's just coming back to me. <clears throat> Vishnu sir, a big, big, big thank you to you. ஒரு ஃபோன் கால் தான் வந்துச்சு, இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க, விஷ்ணு சார் டைரக்ட் பண்ணுறாரு அப்படின்னு. And that was all I needed. அவருக்காக தான் நான் இந்த படம் சைன் பண்ணேன், blindly, blindly only for Vishnu sir. And thank you என் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சதுக்கு சார். Because நான் ஃபர்ஸ்ட் படம் வந்து விருமனில் வந்து எனக்கு ஃபுல் ஸ்கிரிப்ட் கையில் இருந்தது. செகண்ட் படம் வந்து மாவீரன் பண்ணும்போது அட்லீஸ்ட் ஒன் டே பிஃபோர் எனக்கு பிடிஎஃப்ல சீன்லாம் அனுப்புவாங்க. விஷ்ணு சார் என் மேலே எவ்வளோ நம்பிக்கைன்னா, we had two narrations and அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக ஷூட் போயிட்டோம். கேரவேனில் கூட இல்லைங்க, நேராக ஷாட் ரெடின்னு கூப்பிட்டு அங்கே தான் இதான் சீனு, இதான் உன் டைலாகு, போ அப்படின்றவாரு. So that was a different experience. He put me on the spot, but I felt I learned so much in that space that sir gave to me. So thank you so much, and I hope I've done justice to Dia's character in this movie. And Akash, I'm so happy to be a part of your debut. All the best to you. And a big thank you to my producer, Brito sir. Hats off, sir, for pulling off such a huge project. Honored to be part of it. Also, Sneha for putting together this team. Thank you. Anu ma'am for styling me. Your looks are so effortless and stylish, ma'am. Thank you. Thank you. I think first time the audience is seeing me in this kind of look, so thanks to you. All the ADs who helped me, Neelan sir, the writer. Hi, sir. <laughs> And today is Yuvan sir's day. நானும் அவங்கள மாதிரி சரி இப்படி ஒரு படம், இப்படி ஒரு ப்ராஜெக்ட், அதில் Yuvan sir and Vishnu sir combo. Again, I think I've been blessed. So sir, I'm getting vintage vibes. இப்போ கூட அதான் பேசிகிட்டு இருந்தோம், வின்டேஜ் யுவன் சார் வைப்ஸ்லேயே இருந்தது எல்லா பாட்டும். So super happy. Thanks to everybody and thanks for this opportunity. இந்த படம் நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன், and I hope you do. And இன்னைக்கு சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்க my other co-star SK sir, வணக்கம் சார். நான் வந்து I didn't know sir தான் இன்னைக்கு வராங்க அப்படின்னு. நான் இங்கே வந்து என்ன படம், என் படம் ஆடியோ லான்ச் தான் வந்திருக்கேனே மறந்துட்டு, இந்த லாஸ்ட் பெஞ்சில் சேட்டை பண்ணிகிட்டு இருப்பாங்கள்ல, எல்லாத்தையும் மறந்துட்டு அங்கே உட்காந்து அதுதாங்க பண்ணிகிட்டு இருந்தேன். சார், I think நீங்களும் என்னை ட்ரிகர் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன் சார். அவர் நிஜமா அப்பயும் அதான் சொல்லிட்டு இருக்காரு, ஏங்க நீங்களும் சும்மா இருங்க, நான் அடக்கிக்கிட்டு இருக்கேன், நீங்களும் சும்மா இருங்க அப்படியே மாற்றி மாற்றி இதே தான் பேசிகிட்டு இருக்கோம் அப்போலேருந்து. So thank you so much for being part of this. என்னோடய ஃபர்ஸ்ட் அவார்ட் வந்து நான் சார் கையில் தான் வாங்கினேன். And my second movie, he was my co-star, and I'm so happy that you're here today for this event, sir. Thank எவ்வளோ டீசெண்டாக பேசுகிறேன் பார்த்தீங்களா? Thank you, sir. <laughs> Thank you, thank you so much to everybody. I really hope you enjoy this movie.
Our dear Sarath sir, I'm so honored to have you here. Thank you so much, sir. Thank you for being with us. First, Shivakarthikeyan sir. கூப்பிட்ட உடனே நீங்கள் வந்தது, it's a very big deal for me. ஏன்னா you are an example, Sivakarthikeyan sir, because you have grown as an actor. ஒரு ஆக்டர் உங்களை பார்த்துருக்கேன். It's been phenomenal, phenomenal growth, and you are inspiration to all the new actors and most of them. And it's an amazing thing, Sivakarthikeyan. Thank you so much for being here. This film is very special to me. ஏன்னா ஒரு ஒரு வாட்டி ட்ரை பண்ணும்போது ஒரு ஒரு ஜானர் நம்ம ட்ரை பண்ணுவோம். ஏன்னா இப்போ நமக்கு ஒரு கம்ஃபர்டபுள் ஜானர் இருக்குன்னா, ஒரு ஸ்டைலிஷாக பண்ணோம்னா அதே பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்றது இல்லாமல், you want to explore yourself something more, and this is one of the genres which have not tried, which I'm really excited about. Service army பண்ணலை, ஆர்மி பண்ணியாச்சு. I've never done a proper romance drama. So this I've really attempted. And Britto sir, thank you so much for giving me the opportunity. And Sneha Britto, எனக்கு நல்லா தெரியும் உன்னை பற்றி பேசலன்னா அப்புறம் ராடு விழும் அப்படின்னு. And thank you, Sneha Britto. And by the way, எப்பவுமே ஸ்னேகா பிரிட்டோ வந்து இதை சொல்லவே வேண்டாம்னு சொல்லுவாங்க. She is real a tough producer. Sarath sir, you are right, you are very right. ஏன்னா நைட் ஷூட் கேஸ் ஸ்டேஷனில் போட்டு கும்ஃபு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க என் கூட, சீக்கிரம் முடிக்க சொல்லி ஷூட்டை. I have that evidence, Sneha. Thank you so much. <laughs> Akash, I still remember the first day shooting with you. You were sweating, man. <laughs> கிட்டத்தட்ட எத்தனை, ரெண்டு ஷர்ட்டா மூணு ஷர்ட்டும் மாத்திரமா? உன்னை பார்த்து எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சா, பயங்கர டென்ஷன் ஆயிட்டேன் நான். பட் the first day ஷூட்லேருந்து every day I saw the growth in you as an actor, which is phenomenal actually. Of course, you have it in your blood, Atharva is there and Dad is there. It's there in your blood. But to see it come alive, அதை வந்து நிஜத்துல பார்க்கறது வந்து அருமையா இருந்துச்சு. ஏன்னா எனக்கு எப்போ தெரியுமா, ஒரு படம் முடிச்சோன்னே எப்போ தெரியுமா நமக்கு சந்தோஷமா இருக்கும்? When people appreciate you. Akash ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு, படம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க, இவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க, இவங்க ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நான் பண்றதை விட அது முக்கியம் கிடையாது. When you all win is when I win. And அந்த வகையில் ஆகாஷ் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, உட்காந்து டென்ஷனில் editor sir Srikar Prasad sir is not here with us. அவர் வந்து எனக்கு குரு மாதிரி. எதுவாக இருந்தாலும் அவர்கிட்ட தான் போய் சொல்லலாம். காரி துப்புறது வந்து கூட துப்பிடுவார், நல்லா இல்லை அப்படின்னு. Is that direct on me. So அவர் ஃபுல்லாக பிடிச்சிட்டு பார்த்தோன்னே, ஏய் ஆகாஷ் சூப்பராக இருக்காரியா, the boy's come out really well அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. That to hear from Srikar sir, it's a big deal for me. It's a very big deal. I was very very happy. Akash, you have done a great job. And I'm very happy to make a film with you. That I should tell you that I'm very proud and very happy to make a film with you.
I had Kushboo ma'am, இன்னைக்கு இல்லை. Sarath sir, I don't think she will be <laughs> able to make it here for the show. That's all fine. I have all my other cast. Kalki, I still remember Kalki, how skeptical you were to do it. அப்போ அந்த குழந்தை வேற பிறந்திருந்தது ஆக்சுவலாக கல்கிக்கு. அப்புறமா ஃபர்ஸ்ட் அவங்கள காண்டாக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பட் then வெரைட்டி Nayanthara, through Nayanthara and Vicky I got your number. முடியவே முடியாது, கல்கி பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு I got her to do this film. And Kalki, thank you so much for being. Aditi, I have something more to tell. I'm not coming to you now. <laughs> Okay, and Vijay Antony sir, Vijay Antony sir, ஏன்னா வந்து என்ன இருந்தாலும் நம்ம வந்து கிளாஸ்மேட்ஸாக இருந்தாலும் ஒரு மரியாதைக்கு thank you so much for coming. ரொம்ப அருமையாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது சார். My dear Shiv Pandit, என்ன டக்குன்னு உடனே உடனே செட்டில் ஆகிட்ட நீ ஸ்ட்ரைட்டாக. Shiv, thank you so much Shiv. Because Shiv வந்து என்ன ஒரு மேட் கேரக்டர் ஒன்று தேவைப்பட்டது. அந்த ஒரு கேரக்டருக்கு வந்து யாரை போடுறதுன்னு எனக்கு புரியவே இல்லை ஆக்சுவலாக. ஏன்னா அப்போ தான் ஷேர்ஷாலேருந்து பயங்கர பழக்கம் எனக்கு ஷிவ் பண்டித். ஒரே ஒரு ஃபோன் கால் தான், Shiv, I want to do this for me, Shiv, you'll do. என்ன ஏது எதுவுமே கேட்காம ஃப்ளைட் எடுத்து கிளம்பி வந்துட்டார் ஆக்சுவலாக. Shiv, I really appreciate Shiv. Thank you so much, thank you so much.
So first of all இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். கொஞ்சம் டைம் எடுத்துக்கணும், நர்வஸாக இருக்குது. First of all SK sir, thank you so much. இவ்வளோ அவங்க டைம் எடுத்துகிட்டு வந்து நம்மளை ஃபுல்லாக எங்கள் ஃபுல் இவெண்ட்டு இருந்து நம்மளை சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப thank you sir. ரொம்ப ரொம்ப thanks sir. Secondly, my producer Britto uncle. Uncle, உங்களுக்கு எவ்வளோ thanks சொன்னாலும் பத்தாது. அந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு once again thank you so much. Vimala aunty, thank you. என்னோட co producer Sneha Britto, the main glue to the entire project, for <laughs> assembling everything, <laughs> for assembling the entire project. Thank you, thank you so much. And mainly என்னோட குரு Mr. Vishnuvardhan sir. Hi sir. Sir, thank you sir. Actually எனக்கே என் மேலே அவ்வளோ கான்ஃபிடன்ஸ் இல்லாத போது நீங்கள் எனக்கு அவ்வளோ கான்ஃபிடன்ஸ், நீங்கள் என் மேலே அவ்வளோ கான்ஃபிடன்ஸ் வச்சதுக்கு thanks. Wonderful experience sir. Learned a lot from you. So thank you, thank you so much for the wonderful experience sir. Without you this wouldn't have been possible sir. So thank you so much. எல்லாமே டச் பண்ண வச்சிட்டீங்க எமோஷனை. எனக்கு நான் <laughs> சில எக்ஸ்பிரஷனை அண்ணா படம் பார்த்து முடிச்சுட்டு சொல்கிறாரு, இதெல்லாம் நீ பண்ணுவியாடா, இதெல்லாம் பார்த்ததே இல்லை, எங்கடா இருக்குது இதெல்லாம்னு. So thank you so much sir. அதுக்கு thank you so much for teaching me so many things I've learned from you. So thank you so much sir. Anu ma'am, thank you. Karan and the man of the hour Yuvan sir, thank you sir, thank you so much sir. அண்ணனுக்கு through your music my brother got launched and I'm getting launched through your music. So எங்கேயோ ஒரு it's destiny sir. So thank you so much sir. Wonderful song sir. Thank you so much sir. அப்புறம் I love your attitude sir, the cool, <laughs> அது wonderful sir. Thank you so much, thank you so much sir. அப்புறம் என்னோட co star Aditi. Aditi, thank you so much for being such a lovely co star, so supportive. Thank you so much. Sarath sir, வணக்கம் சார். சார், ஃபஸ்ட்டு போர்ச்சுகலில் ஃபஸ்ட்டு ஷாட் உங்களோட நடிக்கும்போது ஞாபகம் இருக்கா சார்? என் லைன்ஸ் எல்லாம் மறந்துடுச்சு சார் எனக்கு. ஃபஸ்ட்டு டைம் உங்களை அந்த பார்வை, ஏன்னா அந்த ரொம்ப பவர்ஃபுல்லான ரோல் சரத் சார் பண்ணது படத்தில். அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான, அவ்வளோ டைலாக்ஸ் இருக்காது சரத் சாருக்கு. ஆனால் அவரோட லுக், அந்த ஒரு பவர் இருக்கும் தெரியுங்களா, அதை பார்த்து ஒரு மாதிரி அல்லு கிளம்பிடுச்சு எனக்கு. ஆனால் ஹெல்ப் பண்ணீங்க சார் நீங்கள். என் லைன்ஸை நீங்கள் ஞாபகம் வச்சுட்டு எனக்கு சொல்லிட்டு இருந்தீங்க. So thank you so much for that sir, thank you so much. And கல்கி அக்கா, மேடம் கல்கி ma'am, thank you, thank you so much. What a wonderful wonderful time with you. ரொம்ப க்யூட்டாக இருக்கும் மேம் நீங்கள் தமிழ் பேசும்போது, எஸ்பெஷலி டப்பிங் ஞாபகம் இருக்கா? ரொம்ப ரொம்ப super ma'am. So thank you. அவ்வளோ எஃபர்ட் போட்டு தமிழ் பேசி, so much effort you put in the film ma'am, and you look lovely as always, and thank you so much for that ma'am. Vijay Antony uncle, uncle Vijay Antony brother, <laughs> thank you, thank you, thank you so much for coming. So thank you, thank you so much. And Shiv sir, அந்த ஸ்டோரி <laughs> ஷிவ் சாரோட ஆக்சுவலி ஒரு ஷாட் இருந்தது. அவர் தமிழில் பேசணும். பாவம், அவர் வந்து ஃபுல்லாக almost 2 months you practice for it, no sir? 2 months you practice for the lines. கரெக்டாக ஷார்ட்டுக்கு முன்னாடி சார் வந்தார், விஷ்ணு சார் வந்துட்டு ஃபுல்லாக மாற்றி விட்டார் எல்லாத்தையும். இவருக்கு வேர்க்குது அப்படியே. நானும் விஷ்ணு சார் நான் கண்ட்ரோல் பண்ணிருக்கேன் நான் என் சிரிப்பு. ஆனால் he tried, he tried. ஒரு ஷார்ட்ல ஏதோ பண்ணிட்டு ஏதோ சொல்லிட்டாரு, அது கெட்ட வார்த்தை ஆயிடுச்சு. அது மட்டும் முடியல sir. I ruined the shot for you, but I really couldn't control that. And thank you, thank you so much sir. Lovely working with you, super fun. Thank you so much. And Suresh Chandra sir, thank you for being part of the project.